நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது 3 சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் 7,30,000 முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் DTCP approval பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் NGO A colony பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, RTO office மேல்புறம், NGO colony, Tirunelveli. Phone 0462 255 1555, mobile 9786077880 மற்றும் 881882.
ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சுத்திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே.
திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம். நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம்.
சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் இப்போ விஎம் சத்திரம் பகுதியில் ஒரு நேயர் வீட்டில் இருக்கோம். அவங்க என்ன சொல்கிறாங்க கொலுவை பற்றி அப்படிங்கிறத கேட்கலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் லலிதா.
எத்தனை வருஷமாக கொலு வச்சுட்டு?
நாங்கள் 16 வருஷமாக கொலு வச்சிட்ருக்கோம்.
16 வருஷமாக கொலு.
ஆமாம்.
ரொம்ப அருமையாக ரொம்ப அம்சமாக வச்சுருக்கீங்க கொலு.
ஆ
இந்த கொலு வைக்கிறதுக்கு சார் என்ன ஹெல்ப் பண்ணாங்க?
சார் தான் அவ்வளோ பொம்மைகள் வாங்குறது, அப்புறம் படிகள் அடுக்கிறது, அப்புறம் வந்து பொம்மைகள் என்னென்ன செட்டு புதுசாக வந்ததோ அந்த இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
சரி சரி. இந்த வருஷம் என்ன புதுசாக வச்சுருக்கீங்க?
இந்த வருஷம் வந்து சந்தோஷி மாதா, அப்புறம் மகிஷன் வதம், அப்புறம் வந்து இந்த சதாபிஷேகம் வச்சுருக்கோம்.
ம் சரி
அப்துல் கலாம் ஐயாவுடைய நினைவாக அதை வைக்கணும்னு அது ரொம்ப இதாக இருந்தது. சரின்னா அவரை மாதிரி ஒரு மாமனிதர் பார்க்க முடியாது, அதனால் அவருடைய படம் இதை வச்சுருக்குறோம்.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம்மா. என் பேர் நம்மாழ்வார்.
என்ன பண்ணுறீங்க சார்?
நான் எக்ஸ் ஆர்மி மிலிட்ரி ரிட்டையர், நான் பிஆர்எஸ் போட்டு வந்துட்டேன். பட் அது இது ஒரு ஹாபியாக இருக்குது. பட் இப்போ இந்த இது கொலு வைக்கிறதுனாலன்னா முன்பின் தெரியாதவங்க கூட கொலு பார்க்குற பாவனையில் வர்றாங்க. அவங்கள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. அவங்க நம்மளை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கலாம், அவங்கள பற்றி நம்ம தெரிய முடியுது. ஏன்னா அவுட்டரில் வந்தோடனே பழைய அந்த இதெல்லாம் பண்பாடு போச்சு இல்லையா? இப்போ இதை வச்சு தான் அவங்களாம் வந்து பார்க்கும்போது சரி இப்போலாம் ஆட்கள் வர்றாங்க போகிறாங்கும் போது ஒரு சகோதரத்துவம் வளருது, ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா வளருது, மனசு அமைதியாக இருக்குது.
இந்த நவராத்திரியிலேருந்து சொந்தக்காரங்க வராங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் புதுசாக வருது இல்லையா? இந்த அப்துல் கலாம்னா உங்களோட ஐடியா தானா?
ஆமாம், அது இது இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நான் இவங்களுக்கு க்ரியேட்டிவிட்டி உண்டு, இவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா கைவினைகள் நல்லா செய்வாங்க.
சரி,
அதனால் அவரை மாதிரி ஒரு மனிதரை, அதுவும் நம்ம தமிழங்கிற போது ஒரு பெருமையாக இருக்குது.
இருக்கு.
அதுக்காக வேண்டியாக வச்சுது. அவர் வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லையா அவர், அதனால் அவர் தான் வச்சு பேர் வச்சோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப அருமையாக வச்சுருக்கீங்க குலு. இன்னும் அடுத்த வருஷம் இதை விட கிராண்டாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சோனா ரெடிமேட்ஸில் இருந்து ஒரு அன்பு பரிசு உங்களுக்கு கொடுக்குறாங்க.
மயூரி டிவிக்கு ரொம்ப நன்றி. வருஷம் வருஷம் வந்து எப்பவும் நீங்கள் எங்கள் கொலுவை ஷூட் பண்ணணும்.
சரிம்மா, இதே கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக இதே சந்தோஷத்தோட இன்னும் அடுத்த வருஷம் கிராண்டாக வைங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது 3 சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் 7,30,000 முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் DTCP approval பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் NGO A colony பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, RTO office மேல்புறம், NGO colony, Tirunelveli. Phone 0462 255 1555, mobile 9786077880 மற்றும் 881882.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.